ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு பிட் அடிச்சதா ஸ்கூல்ல வந்து பரீட்சை எழுதும் போது மாட்டிக்கிட்டாங்க. ஆனா அவங்க மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சிசிடிவி கேமராவெல்லாம் காமிச்சு சும்மா மாசா தமிழை வந்து அந்த பழியிலிருந்து மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. எப்படியோ தமிழ் தன்னோட நாலஞ்சு பரீட்சையுமே சூப்பரா எழுதிட்டாங்க. இதுக்கு முக்கிய காரணம் பாட்டி தானே சொல்லலாம். அந்த அளவுக்கு பாட்டி சும்மா நடிப்பு திறமைய அள்ளி வீசியிருக்காங்க. அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் ஒரு வழியா தன்னோட பரீட்சையெல்லாம் எழுதி முடிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. திடீர்னு மோகனா வந்து, ஏமா தமிழ் உனக்கு ஸ்கேன் எடுக்கணும்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. சரி தமிழ், நாளைக்கு நம்ம போய் ஸ்கேன் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் சரித்த அப்படின்னு தமிழும் ஓகே சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேகமாக வந்துட்டு தமிழ் வந்துட்டு இந்த விஷயத்த சேதுக்கிட்ட சொல்ல வராங்க. ஏங்க நான் நாளைக்கு அத்தை கூட ஸ்கேன் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்ல வரும்போது உடனே வந்து சேது சொல்றாரு, முத இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா தமிழ்கிட்ட நடந்துக்கிறாரு. தமிழ் ஒன்றும் சொல்ல முடியாம அழுதுகிட்டே போயிடுறாங்க. உடனே கருப்பு கேட்குறாரு, ஏன் சேது இப்படி தமிழ் பண்ண தப்புக்கு எத்தனை நாள் அந்த பிள்ளைய ஒதுக்கி வைப்பேன், ஒருவேளை உங்க அப்பா உன்னை ரெண்டாவது கல்யாணம் பண்ண சொன்னார்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட கருப்பு கேட்குறாரு. அதுக்கு சேது சொல்றாரு, தமிழ் இருந்த இடத்துல வேற யாரையும் என்னால் வச்சு பார்க்க முடியாது, அவளுக்கு அப்புறம் அந்த இடத்த யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன், இப்படியே இருந்துருவேனே தவிர என்னோட வாழ்க்கையில இன்னொரு பொண்ணுக்கு இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்து போய் சேது பேசுறாரு. இதையெல்லாம் மோகனா கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போய் சொல்லிடுறாங்க. உடனே ராஜாங்கம் என்ன பண்றாரு அப்படின்னா சேதுவை கூப்பிட்டு, ஐயா சேது, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா சேது, உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கியா, உங்களோட அம்மா என் கனவுல வந்தாங்க, வந்துட்டு நான் தான் உங்களை வீட்டில் வந்து பிறக்க போறேன்னு சொன்னாங்க, ஒருவேளை உன்னோட மகளாக தான் வந்து பிறப்பாங்கயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே சேதுவுக்கு வந்து ரொம்பவே ஃபீல் ஆகி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் சொல்றாரு, சரியா நடந்தது நடந்து போச்சு, அந்த பிள்ளையோட நீ வாழ பாரு, அந்த பிள்ளை ஏதோ தெரியாம பண்ணிருச்சு, அந்த பிள்ளைய நம்ம மன்னிச்சு ஏத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து சேதுகிட்ட சொல்றாரு. உடனே சேதுவுக்கு சந்தோஷமும் கூட அழுகையும் வந்துருது. அப்புறம் சேது வந்துட்டு ராஜாங்கம் மடியில படுத்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காரு. ராஜாங்கமும் ரொம்பவே ஃபீல் பண்றாரு. அதுக்கு மறுநாள் பாத்தீங்கன்னா தமிழ் வர்றாங்க. ஏமா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து தமிழை கூப்பிடுறாங்க. உடனே என்ன மாமா அப்படின்னு தமிழ் கேட்கும்போது, நீ இனிமே வெளியெல்லாம் போய் தங்க வேணாம், சேது கூடயே படுத்துக்க, நீ பண்ணது தப்பு தான், ஆனா இதனால என்னோட மகனோட வாழ்க்கை பாதிக்கப்படுது, நீ வந்து அவன் கூட இரு, நீயும் புள்ளத்தாச்சி பிள்ளையா இருக்க, நீ வந்து அவன் ரூம்ல இருக்கிறதா சரி, அவனோட சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவையும் தமிழையும் கூப்பிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. இதை கேட்டுட்டு ஈஸ்வரியும் சாவித்திரியும் அதிர்ச்சி ஆயிருதுங்க. மாமா இவ உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனவ, இவளை எப்படி நீங்க வந்து வீட்டுக்குள்ள சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் ஈஸ்வரியும் வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுமா, என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல என் பையனோட வாழ்க்கையை நான் பார்க்கணும், அவனோட வாழ்க்கை இப்படியே போயிடக்கூடாதுல, அந்த பிள்ளையும் புலத்தாச்சி பிள்ளை ஏதோ தெரியாமல் பண்ணிருச்சு, இனிமே அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும், சேதுவோடையே சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து தமிழை மன்னிச்சு ஏற்றுக்கிறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.